வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களை, வாழ்க்கையில் நான் எல்லாருக்குமே நல்லது பண்ணியிருக்கேன், ஆனால் எல்லாருமே எனக்கு துரோகமும் கெட்டது தான் பண்ணியிருக்கிறாங்க. நான் எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் கடுமையாக உழைத்தாலும் என்னால் வாழ்க்கையில் செட்டில் ஆக முடியல. இப்படி புலம்பி தவிக்கிறீங்களா? உங்களுக்குண்டான தீர்வு தான் இன்றைய பதிவில் இருக்க போகுது. ஜனவசியம், பணவசியம், இந்த இரண்டுக்குண்டான மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நல்லதே நினை, நல்லதே செய், நல்லதே நடக்கும். இதை மறந்துடாதீங்க. ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் குரு பயிற்சி பலன்களாக பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அவனை வந்து நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, மிதுன ராசியில் நீங்கள் பிறந்திருந்தாலும் மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் என மூன்று நட்சத்திரத்திலும் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருப்பீங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் எப்படியாச்சும் நம்ம ஜெயிச்சிடணும், வெற்றி பெற்றணும். யாராவது உங்கள்கிட்ட வந்து இந்த ஒரு காரியத்தை முடியாதுன்னு சொன்னால் அதை முடியும் வரை, அதை முடிக்கும் வரை உங்களுக்கு ஓய்வு கிடையாது. அப்படிப்பட்ட வைராக்கியம் விடாமுயற்சி உங்கள்கிட்ட இருக்கும். ரொம்ப அதீதமான முறையில் யார்கிட்டையும் ரொம்ப பாசமாக பழகக்கூடியவர்கள் அதே நேரத்தில் கோபம் வந்து விட்டால், வெறுப்புன்னு வந்துட்டால் கண்டிப்பாக உங்களைப் போல் யாரும் காட்ட மாட்டார்கள். அந்தளவுக்கு கோபமாக இருக்கட்டும் அல்லது பாசமாக இருக்கட்டும் 100% வெளிப்படுத்தக்கூடியவர்கள் நீங்கள். சரி, அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஜனவசியம், அதாவது உறவுகள், சொந்த பந்தங்கள், நண்பர்கள் உங்களுக்கு ஏற்றபடி உங்களுடைய விருப்பத்தின்படி உங்களுடைய கருத்துக்களை அவங்க செவி கொடுத்து கேட்கணும், உங்கள் பேச்சுக்கு அவங்க மதிப்பு கொடுக்கணும். மற்றும் நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல, நீங்கள் தொழில் பண்ணக்கூடிய இடத்துல, நீங்கள் படிக்கிற இடத்துல நல்ல ஒரு பெயர் புகழ், உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும், உங்களுடைய உழைப்புக்கு மதிப்பு கிடைக்கணும் அப்படின்னா இதை தவறாமல் நீங்கள் பண்ணுங்கள். அதே போல் இவ்வளோ தான் கஷ்டப்பட்டு உழைச்சி காசு பணத்தை சேர்த்து வச்சாலும் தேவையில்லாத விரைசில் வந்துக்கிட்டே இருக்குது, ஏதாவது ஒரு வழியில் கடன் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு இருக்கவங்களுக்கு அந்த பண வசியம், பணம் உங்கள் கையில் தங்கணும், பணம் செல்வம் பெருகணுனாலும் இந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்கள். இரண்டுக்குமே ஒரே விஷயந்தான். ஆமாங்க, உங்களுடைய மிதுன ராசிக்கு அதிபதியான புதன் பகவான் கன்னி ராசி என்று சொல்லக்கூடிய நான்காம் வீட்டில் உச்சமடைகிறார். நான்காம் வீடுன்றது நிலம், வீடு, மனை, கார், வண்டி, வாகனம் இதெல்லாம் சொல்லக்கூடியது. சரிங்களா? இந்த நாலாம் வீடு கன்னி அப்படின்றது ஒரு மண் ராசி, நில ராசி. தெளிவாக புரிஞ்சுங்க. இப்போ உங்களுடைய ராசியில் மிருகசீரிஷ நட்சத்திரம், இது செவ்வாய்க்குரியது. செவ்வாய்க்குரிய காரகம் வந்து நிலம்.
அடுத்து திருவாதிரை நட்சத்திரம் வந்து ராகு பகவானுக்குரியது. சரிங்களா? ராகு என்பது சர்பத்தை குறிக்கும், சர்ப கிரகம். அடுத்து புனர்பூச நட்சத்திரம் அப்படின்றது குரு பகவானுக்குரியது. இது ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது. அப்போது நிலம், சர்பம் மற்றும் ஆன்மீகம் இந்த மூன்றும் சம்பந்தப்பட்ட இடம் அப்படின்னா எதுன்னு கேட்டிங்கன்னா புற்று, பாம்பு புத்து. சரிங்களா? ஸோ பாம்பு புற்று அந்த இடத்தில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய அம்மன் தெய்வம் புற்று அம்மனுடைய வழிபாடு. ஸோ எங்கெல்லாம் புத்து அம்மன் வழிபாடு பண்ணுறாங்களோ, சரிங்களா, அங்கே போய்க்கோங்க. வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை அன்ற நேர காலகட்டத்தில் ராகுகால பூஜை அட்டன் பண்ணிக்கோங்க. ராகுகால நேரத்தில் எலுமிச்சம்பழத்தில் தீபமேற்றி வணங்கி ஒரு மஞ்சள் துணியில் ஒரு சிறிதளவு ஒரு கையளவு அந்த புத்து மண்ணை எடுத்துக்குங்க. அந்த மஞ்சள் துணியில் வச்சு வீட்டுக்கு கொண்டு வந்துடுங்க. தூப தீபாரணை காட்டி வணங்கி விட்டு, சரிங்களா, அந்த மண்ணில் ரொம்ப சலடை மாதிரி சலிச்சு, சரிங்களா, விபூதி மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. எவ்வளோக்கெவ்வளோ அது சாஃப்டாக நீங்கள் ரெடி பண்ணுங்க. அந்த மண்ணை திலகமாக விபூதியாக நீங்கள் இட்டுவிட்டு செல்லக்கூடிய காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு சித்தி அடையும். இதை தவறாமல் இந்த வெள்ளி செவ்வாய்க்கு சூட தீபாரணை காட்ட வேண்டும். சரிங்களா? இது தவறாமல் நீங்கள் பண்ணணும். ஓகேங்களா? எப்பெல்லாம் உங்களுக்கு ஒரு காரியம் நடக்கணும், எப்பெல்லாம் உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கணும்னா அந்த மண்ணை நீங்கள் திலகமாக இட்டுக்கிட்டு வரும்போது மிகப்பெரிய அளவு ஒரு மாற்றத்தை நீங்கள் அனுபவ ரீதியாக காணுவீங்க. தொடர்ந்து ஒரு 48 நாட்கள் விபூதியாக நீங்கள் பூசிட்டு வர பூசிட்டு வர மிகப்பெரிய அளவு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமும் உறவுகளுடைய சேஞ்சஸும் கண்டிப்பாக நீங்கள் கண்கூட பார்ப்பீங்க. இது அனுபவத்தில் கண்ட உண்மை. சரிங்களா? ரொம்ப ரொம்ப நம்ம வந்து பரிகாரத்துக்காக நிறைய காசு செலவழிக்கிறோம். இது ரொம்ப செலவில்லாத எளிய வழிமுறை. செய்து பார்ப்பதில் தவறில்லை, பலன் நிச்சயம் உண்டு. சரிங்களா? தவறாமல் நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.